ஐசியூவில் கல்யாணம். ஆனா அதுக்கு பின்னாடி ஒரு ஷாக் சம்பவம் இருக்கு. இது சினிமா இல்ல, நிஜம். கல்யாணம் அன்னைக்கே விபத்து. ஆனா மாப்பிள்ளை செஞ்ச காரியம் உங்க மனச உருக வச்சிடும். கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ எல்லாரும் ஷேரோன் ஆவணியோட கல்யாணத்துக்காக கேரளா ஆலப்புழாவுல வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு அன்னைக்கு திருமண நாள். ஆனா மணப்பெண் ஆவணிய கூட்டிட்டு வந்த கார் திடீர்னு ஒரு மரத்துல மோதி பலத்த விபத்து. முதுகு தண்டுல பலத்த காயம், கையெல்லாம் உடைஞ்சு கோட்டயம் மருத்துவமனையில ஐசியூல அட்மிட். சொல்லுங்க, வேற யாரா இருந்தா என்ன செஞ்சிருப்பாங்க? ஆனா இந்த மாப்பிள்ளை ஷாரான் என்ன சொன்னாரு தெரியுமா? நிச்சயித்த நேரத்துல ஆவணிக்கு தாலி கட்டியே ஆகணும். மருத்துவர்கிட்ட பேசி ஐசியூலயே ஆவணி கழுத்துல தாலி கட்டி ஒட்டுமொத்த உறவுகளையும் கண்கலங்க வச்சுட்டார். இந்த செய்தி இங்க தமிழ்நாட்டுல சமூக வலைதளங்கள்ல பயங்கரமா வைரலாச்சு. இதுதான் உண்மையான காதல்னு எல்லா பக்கமும் கமெண்ட்ஸ். இப்போ இதுல இருக்கிற செகண்ட் ட்விஸ்ட கேளுங்க. இந்த வீடியோ வைரலானதை பார்த்த ஐக்கிய அமீரகத்தை சேர்ந்த, ஆனா நம்ம சென்னை ராமச்சந்திரா கல்லூரியில் படிச்ச டாக்டர் ஷம்ஷீர் வயலிலுக்கு மனசு உருகிடுச்சு. அவர் உடனே ஒரு அறிவிப்பு விட்டார். ஆவணியோட முதுகுத்தண்டு ஆபரேஷன் உட்பட அவங்க முழு மருத்துவ செலவையும் நானே ஏத்துக்கிறேன்னு. அடடா, ஐசியூல கல்யாணம் முடிஞ்சதும் புதுமண தம்பதிக்கு கிடைச்ச இன்னொரு அதிசய பரிசு இது. ஏன்னா நம்ம மாப்பிள்ளை ஷேரோனோட மனசுக்கு இந்த உதவி கிடைச்சது ஒரு கர்மான்னு சொல்லலாமா? இந்த காலத்துல இவ்வளவு பாசம், இவ்வளவு மனிதாபிமானம் பார்க்கறது ரொம்ப அபூர்வம். உண்மையான அன்புக்கு எப்பவுமே பெரிய பலன் உண்டு. ஷேரோன் ஆவணியோட எதிர்காலம் இன்னும் பிரகாசமா இருக்கும்னு நம்பலாம். அந்த டாக்டருக்கு ஒரு பெரிய சல்யூட். இந்த மனிதாபிமான செயலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஐசியூ கல்யாணத்தின் ஆச்சரியமான முடிவு.